திருச்சிற்றம்பலம். அறிவு வடிவு என்று அறியாத என்னை, அறிவு வடிவென்று அறியாத என்னை, அறிவு வடிவென்று அறிவித்தான் என் நந்தி. அறிவு வடிவென்று அருளால் அறிந்தும் அறிவு வடிவென்று அறிந்துமிலேனே. திருமந்திரம் 10-ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: எனது வடிவம் அறிவு என்னும் உண்மையை அறியாது உடம்பே என்று மயங்கி இருந்த என்னை நந்தியம்பெருமான் தோன்றி அம்மயக்கத்தை நீக்கி உனது வடிவம் உடம்பு அன்று அறிவு என அருளிச் செய்து உண்மையை உணரப் பண்ணினார். அவரது திருவுளக் கருணையால் அடியேனுக்கு அறிவு உதயமாயிற்று. அதனால் உடம்பு எனது வடிவம் அன்று என உணர்ந்து அதனின் நீங்கி இருக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.